வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். எங்கன்னா நம்ம திருவண்ணாமலை டு வந்தவாசி ரோட்லங்க, கீழ்வெள்ளினூர் இல்லை வில்லேஜில் ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸான ப்ராப்பர்ட்டிங்க. மொத்தம் இருபத்தி ரெண்டரை ஏக்கருங்க. இது புஞ்சை லேண்டுங்க. ரொம்ப அருமையான ப்ராப்பர்ட்டி, ஒரே சமமாக இருக்கும் ப்ராப்பர்ட்டி. இது பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். இதுதான் தார் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்ரு இந்த மண் ரோடு மடிச்சிருக்காங்க. மொத்தம் இருபத்தி ரெண்டு ஏக்கருக்குள்ளே மண் ரோடாக மடித்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ரோடு. இதை காட்டுறேன் பாருங்கள், இதுதான் பவுண்ட்ரிங்க. சின்ன சின்ன ஷெட்டு, பின்னாடி மாட்டு பண்ணை இருக்குங்க. ஈபி உள்ளே இருக்குங்க. நாலு இபி சர்வீஸ் இருக்குது, கிணறு இருக்குங்க, உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ரொம்ப அருமையான மண்ணுங்க. இது ரெட் சாயில் மண்ணுங்க. உள்ளவே அருமையாக ரெட் சாயில் பண்ணுறாங்க. உள்ளே தென்னை மரம், தேக்கு மரம் எல்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு மூன்றரை ஏக்கரில் தென்னை வச்சுருக்காங்க. ரொம்ப அருமையான மண். இந்த ப்ராப்பர்ட்டி இந்த பட்ஜெட்டில் கிடைக்காது. நம்ம லோ பட்ஜெட்டில் தான் நம்ம பண்ணுறோம். ப்ராப்பர்ட்டி போடுறது எல்லாமே லோ பட்ஜெட்டு. உங்களது ப்ராப்பர்ட்டி நான் சேல் பண்ணணும், இல்லை நீங்கள் ப்ராப்பர்ட்டி நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணுன்னா ராசி ப்ரொமோட்டரை நீங்கள் அணுகலாம். நாங்கள் நல்ல முறையில் விற்று தருவோம், நல்ல முறையில் வாங்கி தரோம் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டியை. நம்ம கொடுக்குறது பார்த்திங்கன்னா அங்கே மார்க்கெட் ரேட்டோட ரொம்ப சீப்பான ரேட் நம்ம வாங்கி தரோம். நீங்கள் உங்களுக்கு பெரிய ஆதரவு எங்களுக்கு கொடுக்குறீங்க. நீங்கள் உங்கள் சைட்லேருந்து கண்டிப்பாங்க ரொம்ப நன்றி. இது மாதிரி அடுத்து அடுத்து நம்மக்கிட்ட நீங்கள் உங்களோட ப்ராப்பர்ட்டி பையிங்கு செல்லிங்குனாலும் நம்மகிட்ட சொல்லலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் ப்ராப்பர்ட்டி நல்ல ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கணுன்னா நம்மக்கிட்ட கண்டக்ட் பண்ணலாம். நம்மக்கிட்ட வாங்கியிருக்கவங்க எல்லாமே ராசியை கண்டிப்பாக ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. நல்ல ரேட்டுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க. நாங்கள் விசாரித்து பார்க்கும்போது வாங்கிட்டு கஸ்டமர் வாங்கிட்டு எங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நம்மக்கிட்ட நிறைய ஆப்பி கஸ்டமர் இருக்காங்க. நிறைய ப்ராப்பர்ட்டி நம்ம பையிங் பண்ணி கொடுத்துருக்கோம், செல் பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப நன்றிங்க. இந்த ஆதரவு நீங்கள் கொடுங்க கொடுங்க இன்னும் மேலும் மேலும் கொடுங்க. உங்கள் ப்ராப்பர்ட்டி உங்களோட ஃப்ரெண்டுக்கு யாருனா தேவைப்படுச்சுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம போடுற ப்ராப்பர்ட்டி எல்லாமே லோ பட்ஜெட்டில் பண்ணிகிட்ருக்கோம். இது ரெட் சாயில் மண்ணுங்க. இந்த பாருங்கள், ரோட்டில் மண் ரோட்டில் இதை பாருங்கள், காட்டுறோம் பாருங்கள். இது எல்லாமே இருபத்தி ரெண்டு ஏக்கருக்குள்ளே மண் ரோடு மடிச்சிருக்காங்க. இது பாருங்கள், ரெட் சாயில் மண் மண் காட்டுறோம் பாருங்கள். ரொம்ப அருமையான மண்ணுங்க இது. இது மாதிரியான மண்ணில் நீங்கள் எதை வச்சாலும் நல்லா பயிர் வருங்க. தென்னை வச்சுருக்காங்க, ரொம்ப அருமையாக வச்சுருக்காங்க, மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இருபத்தி ரெண்டு ஏக்கரில் உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் ரெட் சாயில் மண் தாங்க, புஞ்சை லேண்டு தான். அதனால் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. எவ்வளோ மழை பெஞ்சாலும் உங்களுக்கு பயிர் எது பயிர் பண்ணாலும் பாதிப்பு இருக்காதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா இந்த மண் ரோட்டில் உள்ளே போகிறோம், டேரெக்டாக உள்ளே போகிறோங்க. இருபத்தி ரெண்டு ஏக்கருங்க. இருபத்தி ரெண்டு ஏக்கருமே மண் ரோடு அமைச்சு லெஃப்ட் சைடு ரைட் சைடு பார்த்திங்கன்னா பயிர் பண்ணிகிட்ருக்காங்க. இது தென்னை மரம் ஃபுல்லாக தென்னை வச்சுருக்காங்க, ஒரு மூன்றரை ஏக்கரு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை பயிர் போட்டிருந்தாங்க, அதை எடுத்துட்டாங்க. உங்களுக்கு வந்தவாசி திருவண்ணாமலையிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா அருமையான ப்ராப்பர்ட்டி. ரேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பாக வந்திருக்குங்க. ஏன்ட்ட மார்க்கெட் ரேட்லாம் முப்பத்தஞ்சு ரூபா. இது.